திமுக அரசிலிருந்து பணியாற்றும் சில அமைச்சர்கள் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆர்வம் காட்டுகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் சர்ச்சைகள் மூலமாகவே தலைப்புகளில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருக்கிறதா என தோன்றும் வகையில் விளம்பர சண்டைகள் வழக்கமாகி வருகின்றன. அந்த வகையில் தொடர்ந்து சர்ச்சைகளை ஈர்த்து வருபவர்தான் அமைச்சர் தாமோ அன்பரசன். அவரது சர்ச்சைகள் புதிதல்ல. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் சிங்கப்பெருமான் கோவில் அருகே உள்ள ஒரு பள்ளிக்கு சென்ற அவர் மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று எழுத வேண்டிய இடத்தில் எழுத்துப்பிழையுடன் புள்ளி போட்டு எழுதி பெரும் விமர்சனங்களை சந்தித்தார். அந்த ஒரு சம்பவம் அவருடைய கல்வித்திறனில் பொதுமக்கள் நம்பிக்கை இழக்க காரணமானது. இதனைத் தொடர்ந்து விளிச்சிங்கப்பேட்டை பகுதியில் குடிநீர் விநியோகத்தை ஆய்வு செய்ய சென்ற அவர் குடிநீருக்கு பதிலாக கழிவு நீர் குடிக்கின்றனர் என கூறி பாத்திரங்கள் சரியாக கழுவப்படவில்லை என்ற விமர்சனங்களை செய்தார். இந்த கருத்தும் அவரது நிலைத்தன்மையற்ற பேச்சுக்களை மீண்டும் விவாதத்திற்கு கொண்டு வந்தது. தற்போது தேசிய கொடியை தவறான முறையில் ஏற்றியுள்ளார் என்ற குற்றச்சாட்டு மையமாக கொண்ட புதிய சர்ச்சையில் அவர் சிக்கியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் தாமோ அன்பரசன் தாமதமாக வந்ததாலும் மின்சாரம் இல்லாததால் மாணவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேல் காத்திருக்க நேர்ந்ததாலும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. முக்கியமாக தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றி வைத்ததற்கும் அந்த தவறை உணராமலேயே நிகழ்ச்சி நடந்ததற்கும் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவரது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து, இந்த நிலை அரசு பள்ளிகளில் மாணவ மாணவியருக்கு தரமான கல்வியையே மறுக்கும் அளவிற்கு ஆபத்தானது என கண்டனம் தெரிவித்தார். அதிகார பதவியில் உள்ள ஒருவர் தமிழ் பிழையின்றி எழுத தெரியாது என்பது ஏற்கனவே தெரிந்திருந்த ஒரு விஷயம். இப்போது தேசிய கொடி குறித்த அடிப்படை விழிப்புணர்வு இல்லாமல் செயல்படுவதை பார்த்தால் அவரை அமைச்சர் பதவியில் வைத்திருப்பதே ஒரு தவறு என வாதிக்கப்படுகிறது. அதிலும் கல்வி மற்றும் மாணவர்கள் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட செயல்கள் தவறான செய்திகளை உருவாக்கக்கூடும் என்பது சமூகத்தில் பரவும் பொது அக்கறையாகிவிட்டது. மேலும் திமுக அமைச்சர்கள் சிலர் கல்வி தகுதி, சுய அறிவு, பொறுப்புணர்வு இல்லாமல் பதவியில் இருக்கின்றனர் என்ற விமர்சனங்களும் இணையத்தில் பரவுகின்றன. இதன் பின்னணியில் அமைச்சர் தாமோ அன்பரசனின் செயல்கள் திமுக அரசின் நம்பகத்தன்மைக்கும் கல்வி கண் திறக்கும் அரசியலுக்கும் எதிராக சொல்லும் விதமாகவே பார்க்கப்படுகின்றன என்று விமர்சித்துள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.